அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடனான உக்ரைன் ஜனாதிபதியின் காரசாரமான சந்திப்பை அடுத்து நாங்கள் ஒரு திருப்புமுனையில் இருக்கிறோம் என தெரிவித்து பிரிட்டன் பிரதமர் சர் கீர் ஸ்டார்மர் உக்ரைனுக்கு தமது அசைக்க முடியாத ஆதரவை வழங்கியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியுடனான சந்திப்பை தொடர்ந்து உக்ரைன் ஜனாதிபதி வொலாடிமிர் ஜெலன்ஸ்கி பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்போது உக்ரைனுக்கு முழுமையான ஆதரவை வழங்குவதாக பிரித்தானிய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உக்ரைனுக்கான இராணுவ உதவிகளை வழங்கும் இரண்டு தசம் ஆறு பில்லியன் பவுண்ட்ஸ் கடன் உடன்படிக்கையில் இருவரும் கைச்சாத்திட்டுள்ளனர். ரஷ்யாவின் சொத்துக்களை முடக்கியதனூடாக கிடைக்கப்பெற்ற நிதியிலிருந்து பிரிட்டன் இந்த கடனை வழங்கும் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சந்திப்பின் போது போரின் ஆரம்பம் முதல் பிரித்தானியா அளித்து வரும் தொடர்ச்சியான ஆதரவுக்கு ஜெலன்ஸ்கி நன்றி தெரிவித்தார். புதிதாக வழங்கப்பட்ட கடன் குறித்து ஜெலன்ஸ்கி தெரிவிக்கையில், இது கொள்கை அடிப்படையிலான ஆதரவின் வெளிப்பாடு என்றார். பிரிட்டனால் கொடுக்கப்படும் நிதியானது உக்ரைனின் பாதுகாப்பு திறனை மேம்படுத்தும் நோக்கத்துடன் வழங்கப்பட்டுள்ளது. முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களின் வருவாயை பயன்படுத்தி இந்த கடன் திருப்பிச் செலுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் இந்த நிதி உக்ரைனில் ஆயுத உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும். போரை தொடங்கியவரே அதற்கான விலையையும் கொடுக்க வேண்டும். இதுவே உண்மையான நீதி எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். இந்த நிலைமையில் பிரிட்டன் பிரதமரின் தலைமையில் ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களுக்கு இடையிலான மாநாடு ஒன்று இன்று இடம்பெறுகின்றது. இதில் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி கலந்து கொள்ள உள்ளதுடன் பின்னர் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னரையும் அவர் சந்திக்க உள்ளதாக சர்வதேச ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன.